Just miss.
Tidal பார்க்கும் திருவான்மியூருக்கும் நடுவில் வண்டி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு சாலை பிளந்து வண்டி உள்ளே போயிடுச்சு. எல்லாம் மறிஞ்சிட்டாங்க. என்னடா பூகம்பம் தான் வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் பார்த்தா சாலைக்கு உள்ளாடி ஒரு பெரிய பள்ளம். என்னடா இது முட்டத்தோடு மாதிரி கட்டி வச்சிருக்கிறீங்க ரோட்டை? சிங்கப்பூர் சிங்கப்பூர்னு சொன்னது இதானடா உங்க சிங்கப்பூர். டே என்னங்கடா, இனிமேல் ரோட்டில் போகும்போதெல்லாம் இதானடா நினைவுக்கு வரும். எப்படிடா சாலையில் நிம்மதியாக போக முடியும்? டே கீழே ஜல்லி மணல் சிமெண்ட்லாம் போட்டு காங்கிரீட்லாம் போட்டு அதுக்கு மேலே தானேடா சாலை போடணும். இது என்னடா நடுவில் பெரிய பள்ளத்தை விட்டுட்டு மேலே தாரை மட்டும் பூசி விட்டுருக்குறீங்க. அட்டா இப்படி பண்ணுறீங்க. ஐயோ ஐயோ.